ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Virumbi Unnalam சேனலில் பாஸ்மதி அரிசி வச்சு chicken biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி வந்து உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஒரு அரிசி கூட உங்களுக்கு உடஞ்சி போகாது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈஸியான மெத்தடில் ஈஸியான மெஷர்மெண்ட்டில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த பிரியாணி நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 3/4 கிலோ அளவு நம்ம பாஸ்மதி அரிசி எடுத்துக்கலாம். அரிசி கொஞ்சம் பழசாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இதை நம்ம தண்ணி சேர்த்து 3 தடவை அலசி எடுத்துக்கலாம். 3 தடவை கழுவிட்டு அடுத்து நம்ம நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் வந்து ஊற வச்சிடலாம் அரிசியை. நீங்கள் அரிசியை நல்லா ஊற வச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவு நம்ம ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் 3/4 கிலோ அரிசி போட்டு செய்கிறீங்க அப்படின்னா கப் மெஷர்மெண்ட்டில் அரை கப் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து இதில் 3 துண்டு பட்டை, 2 அன்னாசிப்பூ, 6 ஏலக்காய், 8 கிராம்பு, 1 துண்டு கல்பாசி, 2 பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இந்த மசாலா பொருள்லாம் நல்லா பொரிஞ்சுது அப்படின்னா தான் நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் பிரியாணி சட்டியை வந்து அடுப்பில் ஏற்றின உடனே ஃப்ளேமை வந்து மீடியமுக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ அடுத்து இதில் 1 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா இதையும் பொரிய விட்டுக்கலாம். நம்ம சிக்கன் பிரியாணின்றதுனால சோம்பு சேர்த்து செய்யும்போது நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு 6 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கணும். 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வதக்கும் போது வெங்காயம் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வரும். வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டு கலர்லேயே வதக்கக்கூடாது. அந்த மாதிரி வதக்கணும்னாலும் நமக்கு பிரியாணி வந்து கசப்பாயிடும். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கும் போது நமக்கு பிரியாணி வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு 4 தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க. 5லேருந்து 6 பச்சை மிளகாய் வந்து அப்படியே முழுசாக கழுவிட்டு சேர்த்துக்குங்க. அடுத்து வந்து ஒரு 3/4 கையளவு மல்லி, 3/4 கையளவு புதினாவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ அடுத்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சிக்கன் பிரியாணிக்கு வந்து இந்த அளவு சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். 3 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து அதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்த உடனே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். நம்ம அடி பிடிக்க விடாமையே வந்து நம்ம நல்லா கிளறி விடணும். இப்போ இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா வதக்கணும். பிரியாணிக்கு வந்து ஒவ்வொரு பொருளையும் சேர்த்து நம்ம டைம் கொடுத்து கொஞ்சம் நேரம் வதக்கணும் அப்படின்னா தான் நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். அடுத்து இதில் சிக்கன் மசாலா இருக்குல்ல, அதில் வந்து 2 டீஸ்பூனும் பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் அளவும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவே சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கணும். உங்ககிட்ட சிக்கன் மசாலா இல்லை அப்படின்னா கறி மசாலா வச்சுருப்பீங்களா, அதில் 2 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இந்த மசாலா சேர்த்து நம்ம பிரியாணி செய்யும்போது நமக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருந்த சிக்கன் வந்து 1 கிலோ அளவு வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சிக்கனையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து ஒரு 10 நிமிஷமாவது நம்ம சிக்கனை வந்து நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஹை ஃப்ளேம் போடாதீங்க. பிரியாணிக்கு வந்து எப்பயுமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வதக்கணும். இப்போ அரைக்கப்பளவு நம்ம தயிர் சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கும் போது தான் நமக்கு வந்து மசாலாலாம் சேர்ந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ பிரியாணிக்கு வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு 1 டீஸ்பூன் அளவு கசூரி மேத்தியை வந்து சேர்த்துக்குங்க. கசூரி மேத்தி இந்த பிரியாணியில் சேர்க்கும் போது உங்களுக்கு நல்லா வாசமாக இருக்கும். chicken biryani வந்து பாஸ்மதி ரைஸில் செய்யும் போது நம்ம கசூரி மேத்தி சேர்த்து செய்யும் போது ரொம்ப நமக்கு வாசமாக இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கிறலாம். நான் வந்து இந்த படியில் 2 படி வந்து அரிசி எடுத்தேன். இதில் வந்து நான் 3.5 படி அளவு தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம அரிசி எவ்வளோ எடுக்கிறோமோ அதுலேருந்து டபுளாக கணக்கு வச்சுட்டு அதுலேருந்து அரையை மட்டும் குறைச்சிடுங்க. நம்ம 2 படி எடுத்துருக்கோமோ அதுலேருந்து நம்ம 4ன்னு கணக்கு வச்சுட்டு அரை படி குறைச்சிங்கன்னா 3.5 படி அளவு தண்ணி சேர்த்தோன்னா போதும். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா மூடி போட்டு கொதிக்க விடுங்க. நமக்கு வந்து ஒலை தண்ணி வந்து நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வரணும். அப்போ தான் நம்ம வந்து அரிசி சேர்க்க முடியும். நம்ம வந்து ஒலை கொதிக்காமல் அரிசி சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பிசு பிசுன்னு இருக்கும். இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசியை எடுத்து நல்லா சுற்றி சேர்த்து விடுங்க. ஒரே இடத்துல போட்டிங்க அப்படின்னா அரிசி வந்து ஒவ்வொரு பக்கமாக அப்படி பிடிச்சிக்கிறோம். அதனால வந்து நல்லா அரிசியை வந்து சுற்றி போட்டு விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்பயுமே வந்து ஃப்ளேமை மீடியம்லேயே வச்சுருங்க. இப்போ மூடி போட்டுட்டு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அரிசி வந்து ஒரு கால் பங்கு வந்து வெந்திருக்கும். இப்போ வந்து லைட்டாக கரண்டியை வந்து ஓரமாக விட்டு இந்த மாதிரி கிளறி விடுங்க. பிரியாணிக்கு வந்து இந்த மாதிரி 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கிளறும் போது தான் நமக்கு வந்து சாப்பாடு அங்கங்கே பிடிக்காமல் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம கிளறி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அடுத்து ஒரு 3 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அரிசியும் தண்ணியுமா சேர்ந்து ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கும். இப்போ அரிசி பார்த்தீங்களா பாதி வந்து வெந்துருச்சு. இப்போயும் அதே மாதிரி தான் நம்ம அப்படியே லைட்டாக ரொம்ப போட்டு கிளறக்கூடாது. லைட்டாக ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நம்ம இதில் வந்து ஒரு லெமனை வந்து சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்துட்டு ஒரு தடவை கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு மூடி போட்டு அதே மாதிரி ஒரு 3 நிமிஷம் வச்சுடுங்க. இந்த மாதிரி நம்ம 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு சோறு கூட கீழே வந்து அடிப்பிடிச்சிருக்காது. இப்போ இந்த மாதிரி ஒரு தடவை கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. அடுத்து ஒரு 3 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அரிசியும் தண்ணியும் நல்லா அப்படி பாதிக்கு பாதி ஒன்று சேர்ந்து நமக்கு நல்லா கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி வந்து தண்ணியோடு சேர்ந்து நல்லா ஈக்குவலாக இருக்கும். இப்போ ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு நம்ம இதில் வந்து 50 ml வந்து நெய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அரை கப்பு வச்சுருக்கோம்ல, அதில் வந்து 1/4 கப் அளவு வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நம்ம வந்து தம் போட்டுடலாம். இதை நீங்கள் செய்யும் போது இன்னொரு அடுப்பில் வந்து தோசைக்கல்லை வச்சு ஹையில் வச்சுடுங்க. தோசைக்கல் வந்து நல்லா சூடாகணும். அப்போ தான் நமக்கு வந்து தம் ப்ராசஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுருங்க. இதை அப்படியே தூக்கி தோசைக்கல் மேலே வச்சுடுங்க. தோசைக்கல் மேலே வச்சுட்டு மூடி போட்டு மேலே வந்து ஒரு வெயிட் வச்சுருங்க. உள்ளே இருக்க புகை வந்து வெளியே வராத மாதிரி தோசைக்கல்லில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேம்லையும் அடுத்த 15 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லையும் வச்சுருங்க. வச்சுட்டு அடுத்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்து ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுட சுட சூப்பராக பிரியாணி வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்கும். சிக்கன் பீஸும் உடஞ்சிருக்காது, ரைஸும் உடஞ்சிருக்காது. உங்களுக்கு உதிரி உதிரியாக உங்களுக்கு சூப்பராக பிரியாணி ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பரான பிரியாணி ரெடியாக இருக்கும். இதோட கத்திரிக்காய் கட்டா ஆனியன்லாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோலேயே கத்திரிக்காய் கட்டா போஸ்ட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நான் ஐ கார்ட்லேயும் கண்டிப்பாக கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக விரும்பி உண்ணலாம் சேனலை லைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோலேயே நிறைய வெரைட்டியான பிரியாணியும் அதுக்குண்டான சைட் டிஷ்ஷும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.